பேரணாம்பட்டில் மனநலம் குன்றிய பள்ளியிலிருந்து 14 வயது சிறுவனை காணவில்லை என பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பங்களாமேடு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையம் இயங்கி வருகிறது. இங்கு சுமார் 40க்கும் மேற்பட்ட மனநிலை பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் மற்றும் சிறுமிகள் உள்ளனர். இங்கு திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த வளையாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி பாஸ்கரன் சுதா தம்பதியரின் 14 வயது சிறுவன் குமரன் என்பவரை நேற்றைய முன்தினம் இந்த பள்ளியில் சேர்த்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை பள்ளியிலிருந்து தந்தை பாஸ்கரன் என்பவருக்கு போன் செய்து தங்களின் மகனை காணவில்லை என தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பெற்றோர் பேரணாம்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மனநலம் குன்றியவர்களுக்கான பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையத்திலிருந்து 14 வயது சிறுவன் காணாமல் போன சம்பவம் பேரணாம்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா நான் தெரியலைங்களே சார். எனக்கு என் பையன் கிடைச்சா போதுங்க சார்.
ஸ்கூலில் கேட்டதுக்கு என்னம்மா சொன்னாங்க?
ஸ்கூலில் கேட்டதுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோங்க, எல்லா டீச்சர்ஸ் வச்சு தேடி இருக்கிறோங்க, கிடைக்கல.
சொல்லுங்கள்.
கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி.
நாங்கள் எங்கள் சார்பில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோங்க, நீங்கள் கொடுக்காதீங்க, ஸ்கூல் பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க சார். என் பேர் சுதா, அப்பா பேர் பாஸ்கரன், பையன் பேர் குமரன் சார். பேச மாட்டான் பையன்.